Sivaraj Siddha Vaidyasalai Tirupattur கிளை தினசரி காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறலாம். தொடர்புக்கு seven double four double eight double one five double zero.
தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பிழைப்புக்காக தமிழ்நாட்டை நம்பி வந்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay விமர்சித்துள்ளார். தலைநகர் சென்னையில் அடுத்தடுத்து பாலியல் வன்கொடுமை சம்பவங்களால் தமிழகமே அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளது என்று Vijay குற்றம் சாட்டியுள்ளார். குழந்தைகளுக்கு எதிரான குற்றச் செயல்களை தடுப்பதிலும் சட்டம் ஒழுங்கை காப்பதிலும் ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்துவது இல்லை என்று எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என வாய் கூசாமல் முதல்வர் ஸ்டாலின் பொய் சொல்லுகிறார் என்று Vijay விமர்சித்துள்ளார். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என்கிறார் முதல்வர் ஸ்டாலின். கொள்ளை அடிப்பதில் மட்டுமே ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்துகின்றனர் என்று Vijay கூறியுள்ளார். குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய அரசு மெத்தனம் காட்டுகிறது என்று Vijay தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பிழைப்புக்காக தமிழ்நாட்டை நம்பி வந்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay விமர்சித்துள்ளார். தலைநகர் சென்னையில் அடுத்தடுத்து பாலியல் வன்கொடுமை சம்பவங்களால் தமிழகமே அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளது என்று Vijay குற்றம் சாட்டியுள்ளார். குழந்தைகளுக்கு எதிரான குற்றச் செயல்களை தடுப்பதிலும் சட்டம் ஒழுங்கை காப்பதிலும் ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்துவது இல்லை என்று எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என வாய் கூசாமல் முதல்வர் ஸ்டாலின் பொய் சொல்லுகிறார் என்று Vijay விமர்சித்துள்ளார். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என்கிறார் முதல்வர் ஸ்டாலின். கொள்ளை அடிப்பதில் மட்டுமே ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்துகின்றனர் என்று Vijay கூறியுள்ளார். குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய அரசு மெத்தனம் காட்டுகிறது என்று Vijay தெரிவித்துள்ளார்.